மாறன் சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது விஜி பண்ணின எல்லா விஷயத்தையும் பார்த்தா அவளை நம்பவே முடியல. ஆனால் வீட்டில் இருக்கிற சில பேர் நம்புறதுனால, நம்ம அவங்க மேலே மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறனால, ஒரே காரணத்தினால தான் விஜி இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா. இல்லாட்டி அவளை அடித்து துரத்தியிருப்போம். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. விஜியை கண்காணித்தா மட்டும்தான் நம்மளால் ஏதாவது ஒரு அடையாளத்தை கண்டுபிடிக்க முடியும், நம்மளும் ஏதாவது ஒரு ஆதாரத்தை எடுக்க முடியும்னு சூப்பராக மாறன்னு யோசிக்கிறாங்க. அதே போல் மாதிரி தான் நம்ம வீராவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜி பண்ணுறது எல்லா தில்லுமுள்ளியும் கையும் களவுமாக பிடிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, விஜியை ஒளிஞ்சு நின்று அவள் என்னென்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் நம்ம கேட்போம். அப்படி பண்ணால் மட்டும்தான் நிச்சயம் அவள் ஆட்டத்தை அடக்க முடியும்னு யோசிக்கும்போது விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. இதை மாறன் வந்து ஒரு பக்கம் நின்று கேஷுவலாக இருக்கிறப்ப, என்னது விஜய் மாட்டுக்கும் உள்ளே போகிறா, ஃபோன் எடுத்துகிட்டு மாடிக்கு எங்கேயோ போகிறாளே, இது சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பக்கமாக இருக்கிற படி வழியாக வேக வேகமாக மாடிக்கு வந்து போய் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. என்ன இவ செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லி வீராவும் அந்த இடத்துல ஒளிஞ்சு நின்று வீட்டுக்குள்ளேருந்து பார்க்குறாங்க. அந்த மாடிக்கு படி பக்கத்தில் நின்று, சரிடா என்னடா எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து பணம் வேணும்க்கா, அதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். சரி நீ எப்போதும் சந்திக்கிற இடத்துல வந்து நில்லு, நான் ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யார்கிட்ட இவ பேசுகிறா ஒன்றும் புரியலையே, எப்படி இருந்தாலும் இவ வெளியில் போகிறாப்புல இருக்கே, நம்ம இங்கே எங்கேயாவது ஒளிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு அப்படியே துணிக்கு பின்னாடி நம்ம வீரா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து அப்படியே கைப்பிடி சிவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவ எங்கேயோ வெளியே போகிறான்னா இனிமேட்டு வீட்டிலேருந்து தான் கிளம்பணும், நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மாட்டிட்டு மாசா பைக் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஒரு 50,000 ரூபா பணத்தை வந்து எடுத்துட்டு அப்படியே போகிறாங்க. அந்த இடத்துல மஞ்சப்பையில் என்ன எடுத்து வச்சிருக்கிறா ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி வீராவும் யாருக்கும் தெரியாமல் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி அவள் மாட்டினா அப்படின்னு வீரா மாறனும் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் வந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னு யார்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. இதை எல்லாத்தையும் காருக்கு பின்னாடியிலேருந்து மாறன் வந்து யோசிக்கிறாங்க. என்னது இவளுக்கு தான் சொந்தம் பந்தம்னு யாருமே கிடையாதுன்னு தானே நம்மக்கிட்ட எல்லாம் கங்கண கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து சேர்ந்து ஒட்டிக்கிட்டா. இப்போ என்றானா யார்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அதுவும் அவள் பேச்சிலையும் அவள் நடவடிக்கையிலையும் பாட்டம் தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீரா ஒரு பக்கம் மரத்துக்கு பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ யாரை வந்து சந்திக்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் பையன் நிறையா பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு இவ்வளோ பணத்தை வந்து கொடுக்குறாங்க? அப்போனா அவள் யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னு வீரா இது எல்லாத்தையும் விரிய ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க, ராமச்சந்திரன்ட்ட கொடுக்கலான்னு. இன்னொரு பக்கம் நம்ம மாறன் ஃபாலோ பண்ண வேண்டிய ஆள் இனிமேட்டு 2 பேர், விஜி இவ்வளோ பணத்தை வந்து கொடுக்குறானா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். தேவையில்லாமல் இவ்வளோ பணம்லாம் கொடுக்க மாட்டா, என்ன காரணமாக இருக்கும்? பிருந்தா சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குமா, இல்லை வேற ஏதாவது இருக்குமா? ஒன்றும் புரியலையே. இவ ஆட்டத்தை நம்ம அடக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் அந்த நபரை யார் என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. விஜயை இனிமேட்டு பின் தொடர்ந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த நபரை தான் இனிமேட்டு ஃபாலோ பண்ணோன்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சரிடா இனிமேட்டு கேட்காத, சரியா? சரி மேடம், இனிமேட்டு நான் கேட்கல, நான் பத்திரமா போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிளம்புறாங்க. சரிடா அடுத்தடுத்த வேலை வந்துச்சுன்னா நான் சொல்கிறேங்கிற விஷயத்தெல்லாம் வீரா வந்து தெளிவாக வந்து கேட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க மரத்து பக்கத்துலேருந்து கேட்கறதுனால அவங்களுக்கு ஓரளவு விஜய் பேசுறது எல்லாம் தெரியுது. என்னது அடுத்த வேலை இருந்தால் கூப்பிட்றாளா, இவ என்ன பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லை வேற எதுவும் பண்ணுறாளா, நம்ம குடும்பத்துக்கு எதிராக வந்து சதி பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆல்ரெடி வீடியோ ஆதாரத்தில் யார் அந்த பொண்ணுன்னு சரியாக வந்து தெரியல. இங்கே என்றான்னு பார்த்தோன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. மாறனுக்கும் எனக்கும் சந்தேகமே வேணாம், விஜி மேலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சந்தேகம் இருக்குது. அதை தெளிவுபடுத்துகிற மாதிரி தான் இவளோட நடவடிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இனிமேட்டு விஜய்க்கு முன்னாடி நம்ம அந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு வீரா மட்டும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. மாறன் வந்து அந்த ஒரு நபரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. யார் இவன், எந்த ஏரியாவில் இருக்கான், இவன் வீடு மட்டும் தெரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்க ஏரியா பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் தானே போனான், எந்த பக்கம் போனான்னு சரியாக தெரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி ஏரியா வரைக்கும் கண்டுபிடிச்சாச்சு, இனிமேட்டு இவனை கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஈஸி, நம்ம இங்கே நின்று தேடிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்மளும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு மாறனும் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஆளோட ஃபோட்டோ எடுத்ததுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்ட வந்து கொடுத்து தேட சொல்கிற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீரா வீட்டுக்கு போனோன்னே அந்த வீடியோ ஆதாரம் உள்ள பென்ட்ரைவ் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வீடியோ ஆதாரம் வச்சிருக்கிற பென்ட்ரைவை காணும். என்னடா அது, நம்ம ரூமில் இருந்தது எங்கே போயிருக்கும்? மாறன் ஒரு வேளை எடுத்திருப்பானோ? சேச்சே, மாறன்லாம் எடுத்திருக்கலாம் வாய்ப்பில்லை. அப்படி எடுத்திருந்தானா என்கிட்ட சொல்லுவான். அப்போனா நம்ம வீட்டுக்குள்ளே தைரியமாக வந்து எடுக்கிறதுக்கு யாருக்குடா தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. யார் எடுத்திருப்பா? நிச்சயம் வள்ளியம்மா எடுத்திருக்க மாட்டாங்க. பிருந்தா கண்மணி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. கண்மணி எடுத்திருந்தா இங்கே என்ன நடந்திருக்கும்னு என்னால் யூகிக்க முடியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வேற யார் எடுத்திருப்பா, ஒன்றும் புரியலன்னு சொல்லி வீரா வந்து தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, என்ன வீரா நீ இதை தானே தேடுற, நானே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். என்னமோ பெரிய ஆளுன்னு நான் உன்னை நினச்சேன், ஆனால் நீ இப்போ தான் ஆரம்ப கட்டத்தில் எப்படி போகலாங்கிற விஷயத்தையே வந்து யோசிக்கிறியா? நீ எல்லாம் என் முன்னாடி ஒன்றுமே இல்லைன்னு விஜய் யோசிச்சுட்டு அப்படியே வந்து வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னக்கா பலமான யோசனையாக இருக்கும், என்ன யோசனை சொன்னீங்கன்னா நானும் உதவி பண்ணுவேன்ல. யோசனையே உன்னை பற்றி தாண்டி என்னமோ நல்லவ மாதிரி நடிக்கிற, யாருக்கடி பணத்தை கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, அக்கா நீங்கள் தேடுறத பார்த்தா இதை தேடுறீங்களான்னு சொல்லி விஜி என்னமோ நல்லவங்க மாதிரி கொடுக்குறாங்க. இது எப்படி உன் கையில் கிடச்சிச்சு? என் ரூம்லேருந்து வந்து எடுத்தியா? ஏங்க்கா நீங்கள் வேற, இது என்னன்னு தெரிஞ்சால் நான் இதை எடுக்கிறதுல பிரயோஜனம். இது என்னன்னே தெரியல, எப்படி பார்த்தாலும் இது எதுக்கு எனக்கு பயன்பட போகுது? எதுவுமே தெரியாத மாதிரி அந்த இடத்துல விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எங்கேருந்து எடுத்த அதை சொல்லவே இல்லையே. அக்கா இதை நான் குப்பையிலேருந்து எடுத்தேன்க்கா. குப்பையிலேருந்து கொட்டும் போது நான் எப்போதும் பார்ப்பேன், எதுவும் தேவையில்லாத பொருள் இருக்கா இல்லை தேவையான பொருள் இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது தான் இது இருந்துச்சு. இந்த வீட்டில் இதெல்லாம் பயன்படுத்துறது ஒன்று நீங்கள் தானே இருக்கும், அதுக்கு தான் உங்ககிட்ட காட்டிட்டு உங்களோடது இல்லைன்னு சொல்லிட்டா நான் தூக்கி போடலான்னு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க விஜய். அந்த இடத்துல முதல்ல கூடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிக்கு போகிறாங்க. போடி போ, இதை வச்செல்லாம் ஒன்றும் கிழிக்க முடியாது. அப்படியே நீ கண்மணிக்கிட்ட காட்டினாலும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது. நான் எங்கே எப்படி யோசிக்கிறேன், நீ இன்னும் யோசிக்கவே ஆரம்பிக்கலையேம்மா. நான் அடுத்தது ரெடி ஆகிட்டேன், என்னோட பிளானிங் எல்லாம் செயல்படுத்தலான்னு. சரி பார்ப்போம், நீயும் இதெல்லாம் கண்டுபிடிப்பியான்னு தெரியல. ஆனால் ஆட்டோன்னு ஒன்று இருந்தால் தானே சூடு பிடிக்கும். நான் மட்டும் விளையாண்டா எப்படி இருக்கும்? ஆப்போனண்ட்டில் நீ இருந்தால் தான் எனக்கு திட்டம் போட சுவாரஸ்யமாக இருக்கும். எதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் தானேம்மா நம்ம விளையாட்டும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி. வீரா வந்து செமையாக வந்து சந்தேகம் வருது. என்ன இவ வெளியில் போகிறா, யார்கிட்டயோ வந்து பணத்தை கொடுக்குறா, இங்கே வந்து பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி நல்லவ போல் இருக்காளே, எனக்கு செமையாக சந்தேகம் வருதே இவளை பார்த்தா அப்படின்னு உச்சகட்ட கோவத்தில் வந்து நம்ம வீரா இருக்காங்க. இவ என்ன சொன்னாலும் ஏன் நம்புற மாதிரியே தெரியல, அப்படி என்னதான் காரணமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம வீரா. ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கதைக்களத்தை கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.